உச்சநீதிமன்றம் இன்று வழங்கி இருக்கக்கூடிய ஒரு தீர்ப்பால் 1 லட்சத்துக்கும் அதிகமான அரசு பள்ளி ஆசிரியர்கள் பீதியடைந்திருக்கிறார்கள். காரணம், வேலையில் தொடர்ந்து நீடிக்கணும்னா டீச்சர் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்னு சொல்லப்படக்கூடிய ஆசிரியர் தகுதி தேர்வை கண்டிப்பா எழுதி தேர்ச்சி பெற வேண்டும். அதுவும் 2 ஆண்டுகளுக்குள்னு கெடுவும் விதிக்கப்பட்டிருக்கு. இல்லைனா கட்டாய ஓய்வில் பணியிலிருந்து விலகி விடுங்கள்னு வெளியாக இருக்கக்கூடிய தீர்ப்பு ஆயிரக்கணக்கான ஆசிரியர்களிடையே அச்சத்தையும் கலக்கத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. 2011க்கு முன்ன பணியில் சேர்ந்த 1 லட்சத்துக்கும் அதிகமான ஆசிரியர்களுக்கு இதன் மூலமாக நெருக்கடி ஏற்பட்டிருக்கின்றது. சரி, உச்சநீதிமன்றம் இன்று அப்படி என்ன தீர்ப்பளித்தது என்பது பற்றிய விவரங்களை இந்த தொகுப்பில் நாம் பார்த்து விடலாம். தமிழகத்தை பொறுத்த வரைக்குங்க, அதாவது அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளி அப்படின்னு மொத்தம் 3 லட்சத்துக்கும் அதிகமான ஆசிரியர்கள் பணிபுரிகிறாங்க. அரசு பள்ளியில, தொடக்க பள்ளியில ஒரு 63,000 ஆசிரியர்களும், நடுநிலை பள்ளியில 50,000க்கும் அதிகமான ஆசிரியர்களும், உயர்நிலை பள்ளியில 30,000 ஆசிரியர்களும் பணிபுரிகிறார்கள். அந்த வகையில 2,25,000 அரசு பள்ளி ஆசிரியர்கள் இருக்கிறாங்க. இதுவே அரசு உதவி பெறும் பள்ளிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா எய்டட் ஸ்கூல்ஸ், இதுல மொத்தம் ஒரு 76,000 ஆசிரியர்கள் பணிபுரிந்து வருகிறார்கள். ஆக மொத்தத்துல அரசு பள்ளிகளில் 2,25,000, அரசு உதவி பெறும் பள்ளிகள்ல ஒரு 75,000, மொத்தத்துல 3 லட்சத்துக்கும் அதிகமான ஆசிரியர்கள் தமிழகத்தில் பணிபுரிந்து வருகிறார்கள். இவர்கள்ல 1 லட்சத்துக்கும் அதிகமானோர் 2011க்கு முன்ன பணியில் சேர்ந்தவர்கள். எதற்காக இந்த 2011 அப்படின்னு குறிப்பிட்டு சொல்லப்படுதுன்னா, 2011ல தான் கட்டாய கல்வி உரிமை சட்டமானது அமலுக்கு வந்தது. அதன் காரணமாக, அதாவது 2011க்கு முன்ன பணியில் சேர்ந்தவர்கள் சுமார் 1 லட்சம் பேர். இவங்கெல்லாம் ஒரு 15 முதல் 20 ஆண்டுகளுக்கு மேலாக வேலை செய்து வந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் அப்படியே வேலையில தொடர வேண்டும் என்றால், இன்று உச்சநீதிமன்றம் சொன்னது என்ன தெரியுமா? வேலையில் அவர்கள் தொடர வேண்டும் என்றால் கட்டாய ஓய்வு, அதாவது வேலையில் தொடர வேண்டும் என்றால் டீச்சர் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்னு சொல்லப்படக்கூடிய ஆசிரியர் தகுதி தேர்வை கட்டாயம் எழுதி தேர்ச்சி பெற வேண்டும். அப்படி இல்லை என்றால் கட்டாய ஓய்வில் வீட்டிற்கு சென்று விடுங்கள் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கின்றது. 2011ல இலவச கட்டாய கல்வி சட்டமானது நடைமுறைக்கு வந்ததுங்க. இந்த சட்டம் நடைமுறைக்கு வந்தது இல்லையா, 2011க்கு பிறகு பணியில் சேர்ந்த எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தகுதி தேர்வை எழுதி வந்தவர்கள் தான். இடைநிலை ஆசிரியர்கள், பட்டதாரி ஆசிரியர்கள் எல்லோருமே. இது போல பதவி உயர்விலும் கூட அவர்கள் ஆசிரியர் தகுதி தேர்வு எழுதி வந்தவர்கள் என்ற காரணத்தால எந்த ஒரு சிக்கலும் இல்லை. இப்ப சிக்கல் யாருக்குன்னா, 2011க்கு முன்ன பணியில் சேர்ந்தாங்க இல்லையா, சுமார் 1 லட்சத்துக்கும் அதிகமான ஆசிரியர்கள், அவர்கள் தற்போது இருக்கக்கூடிய அந்த பணியிலேயே தொடர வேண்டும் என்றாலும் அல்லது மேற்கொண்டு பதவி உயர்வு ஏதாவது வேண்டும் என்றாலும் கண்டிப்பாக 2 ஆண்டுகளுக்குள்ள ஆசிரியர் தகுதி தேர்வை எழுதி தேர்ச்சி பெற வேண்டும் என்று நீதிபதிகள் தீர்ப்பளித்திருக்கின்றார்கள். சரி, 2011க்கு பிறகு அதே நேரம் உச்சநீதிமன்றம் இதுல சில விலக்குகளையும் அளித்திருக்குங்க சிலருக்கு. யாருக்குன்னு எடுத்துக்கிட்டா, இப்ப இன்னும் அவர்கள் வந்து 5 ஆண்டுகளுக்கு தான் அவங்களுக்கு சர்வீஸ் இருக்கு. இன்னும் 5 ஆண்டுகளுக்குள்ள அவங்க ஓய்வு பெற போகிறவர்களாக இருந்தால் அவர்களுக்கு இதிலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. உதாரணத்துக்கு நீங்க இப்ப கரண்ட்ல ஆசிரியர் பணியில இருக்கிறீங்க, 2025 நடப்பு ஆண்டு 2030க்குள்ள நீங்கள் ஓய்வு பெற்று விடுவீர்கள் என்றால் நீங்கள் ஆசிரியர் தகுதி தேர்வு எழுதுவதிலிருந்து உங்களுக்கு விலக்கு அளிக்கப்படுகின்றது. அதே நேரத்துல அதாவது சர்வீஸ்ல தான் நீங்க தொடரலாம் ஓய்வு பெறுவதற்கு முன்பு வரைக்கும். ஒருவேளை உங்களுக்கு பதவி உயர்வு வேண்டும்னு நீங்க சொன்னீங்கன்னா, ஆசைப்பட்டீங்கன்னா நிச்சயமாக நீங்களும் ஆசிரியர் தகுதி தேர்வை கட்டாயம் எழுதி தேர்ச்சி பெற வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கின்றது. சரி, இப்ப இந்த 1 லட்சம் ஆசிரியர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கலானது ஏற்பட்டிருக்குங்க. இந்த 1 லட்சம் ஆசிரியர்கள் எப்படி இந்த ஆசிரியர் தகுதி தேர்வை குறுகிய ஒரு காலத்துல எழுதி தேர்ச்சி பெற முடியும் என்பதுதான் இங்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கின்றது. சரி, TET என்று சொல்லப்படக்கூடிய இந்த ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு மதிப்பெண்கள் என்னன்னு பார்க்கும்போது மொத்த மதிப்பெண்கள் 150 மதிப்பெண்கள்ங்க. 150 மதிப்பெண்களுக்கு தேர்வானது நடத்தப்படுகின்றது. இதுல பொது பிரிவை சேர்ந்த வகுப்பினர் 90 மதிப்பெண்கள் எடுத்தால் பாஸ். இதர வகுப்பினர், அதாவது MBC, BC, SC உட்பட இதர வகுப்பினருக்கு 82 மதிப்பெண்கள் பெற்றால் அவர்கள் தேர்ச்சி பெற்றவர்களாக கருதப்படுவார்கள். பட்டியல் பழங்குடியினர் 60 மதிப்பெண்கள், ஏற்கனவே அதாவது 70க்கு மேல இருந்தது, தற்சமயம் இந்த முறைதான் 60 மதிப்பெண்கள் எடுத்தால் அவர்கள் தேர்ச்சி பெற்றவர்களாக கருதப்படுவார்கள் என்று ஆசிரியர் தேர்வு வாரியமானது அறிவித்திருக்கின்றது. சரி, தமிழ்நாட்டில் இந்த முறை இருக்கு. இதுவே ஆந்திரா உள்ளிட்ட அண்டை மாநிலங்கள்ல பாருங்களேன், ஆந்திரா, ஒடிசா, சத்தீஸ்கர், பீகார், தெலுங்கானா உள்ளிட்ட மாநிலங்கள்ல பொது பிரிவை சேர்ந்தவர்களுக்கு 90 மதிப்பெண்கள் தேர்ச்சி மதிப்பெண்ணாக இருக்கின்றது. அதே நேரத்தில் இதர வகுப்பினர் MBC, BC, SC உள்ளிட்ட இதர வகுப்பினருக்கு 75 மதிப்பெண்கள் என்ற தமிழ்நாட்டை ஒப்பிடும்போது ஒப்பீட்டு அளவுல குறைவான மதிப்பெண்கள் இருக்குது. ஆக இந்த குறைவான மதிப்பெண்கள் மற்ற மாநிலங்கள் இருக்கும்போது தமிழ்நாட்டில் மட்டும் எப்படி இவ்வளவு மதிப்பெண்கள்? அதனால ஆசிரியர் தகுதி தேர்வுல தேர்ச்சி பெறுவது என்பதே மிகவும் கடினமான ஒரு விஷயமாக இருக்கின்றது என்பதுதான் ஆசிரியர் படிப்பை முடித்தவர்கள் பலருடைய ஆதங்கமாக இருக்கின்றது. இந்த நேரத்தில் நம்மிடையே தமிழக ஆசிரியர் கூட்டணியினுடைய பொதுச் செயலாளர், அதாவது வின்சென்ட் பால்ராஜ் அவர்கள் நம்மிடையே இணைந்திருக்கிறார்கள். அவரிடம் கேட்கலாம். சார் வணக்கம், இணைப்பில் இணைந்தமைக்கு மிக்க நன்றி.
வணக்கம்
சார். இப்ப 2011க்கு முன்ன பணியில் சேர்ந்தவர்கள் ஆசிரியர் தகுதி தேர்வை எழுதி தேர்ச்சி பெறுங்க அப்படின்னு இப்ப நீதிமன்றம் சொல்லியிருக்கு.
வணக்கம்.
தேர்ச்சி பெறுவதில் என்ன சிக்கல் இருக்க முடியும்?
ஆமா, 2011க்கு முன்னாடி தகுதி தேர்வு முடிக்காம, அதாவது ஆசிரியர் பயிற்சி முடித்ததன் அடிப்படையிலே பணி நியமனம் பெற்றவர்கள். இந்த வழக்கு என்பதே வந்து பாத்தீங்கன்னா தகுதி தேர்வு என்பது பதவி உயர்வுக்கு தேவையா இல்லையா அப்படிங்கிறதான் வழக்கே. பதவி உயர்வுக்கு தகுதி தேர்வு தேவையா இல்லையா அப்படின்ற அந்த வழக்குல தீர்ப்பு பதவி உயர்வுக்கு தகுதி தேர்வு அவசியம் என்ற தீர்ப்பு வரும் என்பதை நாம் அனைவருமே எதிர்பார்த்தோம். ஏன்னா கல்வியானது தேசிய பட்டியலில் இருக்கிறது. அந்த வகையிலே NCERT போன்ற நிறுவனங்கள் அதிலே தெளிவான முடிவை அறிவித்திருக்கிறது. அந்த வகையில தான் இந்த தீர்ப்பு வரும் என்று எதிர்பார்த்தோம். ஆனால் அதையும் தாண்டி இன்று உச்ச நீதிமன்றமானது ஆசிரியர் பணியிலே நீங்கள் தொடர வேண்டும் என்றால் தகுதி தேர்விலே 2 ஆண்டுகளுக்குள்ளாக தேர்ச்சி பெற வேண்டும் என்று அறிவிப்பினை வெளியிட்டிருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை தமிழ்நாடு அரசு இந்த பதவி உயர்வுக்கு தகுதி தேர்வு தேவை என்பதிலிருந்து விலக்களிக்க வேண்டும் என்பதுதான் தன்னுடைய வாதமாக உச்ச நீதிமன்றத்திலே வைத்தது என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். ஏனென்றால் தகுதி தேர்விலே தேர்ச்சி பெறுவது என்பது 15/11/2011க்கு பின்னால் அப்படிங்கிறதான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நிலைமை. அது அதன்படிதான் நீங்க சொன்னது மாதிரி RTE சட்டம் வந்தது. அந்த அடிப்படையிலே ஒரு 30,000 பேர் 35,000 பேர் தான் இப்ப தகுதி தேர்வு முடித்து தகுதி பெற்றவர்களாக தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள். அதற்கு முன்னால் தகுதி தேர்வு முடிக்காமல் ஆசிரியர் பணியிலே ஆசிரியர் பயிற்சியை வைத்து நாம் நியமனம் பெற்றவர்கள். இதில் சிரமம்னு சொன்னீங்கன்னா சிரமம் எதுவும் எங்களுக்கு இல்லை. ஒரு வழக்கிலே அந்த வழக்கை தாண்டி ஒரு விவரத்தை உச்சநீதிமன்றம் அது ஆசிரியர் பணியுடைய சிறப்பினை கருதி இன்று தெரிவித்திருக்கிறது என்று நாங்கள் கருதுகிறோம். ஆனாலும் கூட இதை சந்திப்பதற்கு ஆசிரியர் நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஏன்னா இந்த தேர்வு என்பது கடினமானது அப்படிங்கிறதல்ல. தேர்வுக்கு லட்சக்கணக்கான மாணவர்களை தயார் செய்யக்கூடிய ஆசிரியர்கள், நாங்களெல்லாம் இடைநிலை ஆசிரியர்களாக 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு முடித்து அதன் பின்னால் BEd பயிற்சி பெற்று அதே போல் ஆசிரியர் பயிற்சி பெற்று பணி நியமனம் பெற்றவர்கள். அதற்கு பின்னால் ஆசிரியர்கள் பொறுத்தவரை கற்பித்தல் பணியினுடைய தன்மையை உயர்த்திக் கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையிலே BEd உயர்கல்வியை கற்றிருக்கிறோம், MSc கற்றிருக்கிறோம். அதே போல MPhil பட்டம் பெற்றவர்கள் ஏராளமானவர் இருக்கிறார்கள். முனைவர் பட்டம் பெற்றவர்கள் எங்களிடம் ஏராளமானவர் இருக்கிறார்கள். எனவே ஒரு 10ஆம் வகுப்பு முடித்து ஆசிரியர் பயிற்சி முடித்து பணி நியமனம் பெற்ற ஒரு ஆசிரியர் அதற்கு பின்னால் தன்னுடைய தகுதியை, கல்வி தகுதியை பல்வேறு தேர்வுகளில் தான் உயர்த்தி வந்திருக்கிறார் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஆக தேர்வை கண்டு நாங்கள் பயப்படவில்லை.
சார், நிச்சயமாக தேர்வை கண்டு நீங்கள் பயப்படவில்லை.
சார் சொல்லுங்க.
அந்த தேர்வை எழுதினால் நிச்சயமாக பாஸ் ஆகி விடுவோம் என்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கின்றது. அதே நேரத்தில்
நம்பிக்கை எங்களுக்கு நிச்சயமா இருக்கு.
2 வருடம் என்ற காலக்கெடு கொடுத்திருக்கிறாங்களே, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? 2 வருடத்துக்கு முன்ன எல்லாராலையும் பாஸ் ஆகிட முடியுமா?
2 வருடத்துக்குள்ள அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா தகுதி தேர்வு அப்படிங்கிறதை அறிமுகப்படுத்தப்பட்ட பின்னால் ஒரு 3-4 முறை தான் நடத்தப்பட்டிருக்கிறது. எங்களை பொறுத்தவரை நாங்கள் தமிழக அரசை கேட்டுக்கொள்வதெல்லாம் ஒரு 3 மாதத்துக்கு ஒரு முறை நீங்கள் தகுதி தேர்வை நடத்துங்கள். 2 ஆண்டு காலக்கெடு விதிக்கப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக தேர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்பு எங்களுக்கு இருக்கிறது. அதற்கு பயந்தவர்கள் ஆசிரியர்கள். ஆனாலும் கூட 3 மாதத்துக்கு ஒரு முறை தகுதி தேர்வை நீங்கள் நடத்தினால் நிச்சயமாக ஆசிரியர்கள் அதில் பங்கேற்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா தமிழகத்திலே ஒரு வரலாறு பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு முடித்து ஆசிரியர் பயிற்சி முடித்தவர்கள் ஆசிரியர்களாக இருந்தார்கள். அதற்கு பின்னால் ஆசிரியர் பயிற்சிக்கு 10ஆம் வகுப்பு படித்தவர்கள் தான் வர வேண்டும் என்று சொன்ன பொழுது 8ஆம் வகுப்பு முடித்தவர்களுக்கு ஒரு தேர்வு, அவங்கெல்லாம் ஹையர் கிரேட் டீச்சர்ஸ்ன்னு சொல்லியிருப்பாங்க ஆனா அந்த காலத்துல. அப்புறம் அவங்களுக்கு ஒரு தேர்வு வச்சாங்க. அவர்கள் அந்த காலத்திலேயே அந்த தேர்வை எழுதி ஹையர் கிரேட்ல இருந்து செகண்ட் கிரேடாக உயர்த்தப்பட்டவர்கள் தான் ஆசிரியர்கள். அந்த வகையிலே தகுதி தேர்வை பொறுத்தவரை அரசு 3 மாதத்துக்கு ஒரு தேர்வு என்ற அடிப்படையில் பணியாற்றக்கூடிய ஆசிரியர்களுக்கு சிறப்பு தேர்வாக வைத்தால் எப்படி நாங்கள் ஹையர் கிரேட் 8ஆம் வகுப்பு முடித்தவர்கள் 10ஆம் வகுப்பு இணையாக அந்த காலத்திலே தேர்ச்சி பெற்றவருடைய தகுதியை உயர்த்தி கொண்டார்களோ அதுபோல நிச்சயமா எங்களுடைய தகுதியை உயர்த்தி கொண்டு இந்த சுப்ரீம் கோர்ட் உச்ச நீதிமன்றம் வழக்கினுடைய வரம்பினை தாண்டி தெரிவித்திருக்கக்கூடிய அந்த சோதனையிலே நிச்சயமாக ஆசிரியர்கள் வெற்றி பெறுவோம் என்ற அந்த கருத்தினை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், ஒருவேளை தேர்ச்சி பெற முடியாவிட்டால் வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்களே, வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட்.
அதாவது 5 ஆண்டு விலக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. 55 வயதுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு 5 ஆண்டு விலக்கு என்பது. ஆனாலும் கூட தீர்ப்பை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்றது முறையான ஒரு செயலாக தெரியவில்லை எங்களுக்கு. பதவி உயர்வுக்கு தகுதி தேர்வு தேவையா இல்லையா அப்படிங்கிறதான் வழக்கு. தமிழக அரசும் அரசு ஆசிரியர்களுக்கு ஆதரவாக பதவி உயர்வுக்கு தேவையில்லை என்றுதான் மனு தாக்கல் செய்திருக்கிறார்கள். 2 ஆண்டு காலக்கெடு நீ இல்லைன்னா பாஸ் பண்ணலைன்னா வீட்டுக்கு போ அப்படிங்கிறது ஆசிரியர்களை பொறுத்தவரை அது ஒரு தவறான ஒரு தீர்ப்பாகவே நாங்கள் கருதுகிறோம்.
சார், இப்ப 2011க்கு பிறகு
இதை பொறுத்தவரை தமிழக அரசின் நிச்சயமாக நாங்கள் தமிழக அரசிலே நாங்கள் இது சம்பந்தமாக அரசிடம் மேல்முறையீடு செய்வதற்கான வாய்ப்பினை தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்கள் நிச்சயமாக அரசோடு பேசுவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், இப்போ 2011க்கு பிறகு வந்த எவ்வளவோ ஆசிரியர் பயிற்சி முடித்தவர்கள் எல்லாமே இந்த ஆசிரியர் தகுதி தேர்வை எழுதி வந்து தேர்ச்சி பெற்றிருக்கிறாங்க. அப்படி இருந்த போதிலும் கூட வேலை கிடைக்காம லட்சக்கணக்கான பட்டதாரி இளைஞர்கள், இளம்பெண்கள் இருக்கிறாங்க.
ஆமா.
இப்ப ஒருவேளை நீங்க சர்வீஸ்ல இருக்கக்கூடியவங்க பாஸ் பண்ண முடியலன்னா வீட்டுக்கு போங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு அர்த்தம் வந்து இந்த வேலை இல்லாத இருக்கிறாங்க இல்லையா, அவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை உண்டாக்கும் இல்லையா?
ஆமா.
அப்படி பார்க்கலையா?
அதாவது 52, 53, 54 வயதுல இருக்கக்கூடியவர்கள் குடும்பத்திலே பல்வேறு நிலைகளிலே அந்த நேரத்துல தான் குழந்தைகளுடைய திருமணம், வீடு கட்டுதல் போன்ற பல்வேறு நெருக்கடியான பல சூழலை சந்திக்கக்கூடிய நிலையில் இருப்பவர்களை நீங்க வீட்டுக்கு போ அப்படின்னா, பாஸ் பண்ணலன்னா வீட்டுக்கு போ அப்படிங்கிறது ஒரு சரியான முடிவாக தெரியவில்லை. ஏன்னா நாங்க தகுதி தேர்வு முடித்தால்தான் பணி நியமனம் என்ற அந்த வரம்புக்குள் நாங்கள் நியமனம் பெறவில்லை. 2011க்கு பின்னாடி முடித்தவர்கள்லாம் தகுதி தேர்வு முடித்தவர். ஒரு பணிக்கு வந்து இந்த கல்வி தகுதி தான் நியமனம் என்று ஏற்கனவே ஒரு எஸ்எஸ்எல்சினா அதுல தான் நீங்க வந்து ஒரு பணிக்கு உச்சகட்ட வரம்புன்னு சொல்லி பணி நியமனம் பெற்றவர்கள், அதே பணிக்கு இன்று +2 தான் நியமனம்னு சொன்னா அந்த எஸ்எல்சி முடிச்சு பணி நியமனம் பெற்றவர்களாம் வீட்டுக்கு போன்னு சொல்றது மாதிரியான ஒரு நிலைமை என்பது ஒரு தவறான முடிவாகவே நாங்கள் பார்க்கிறோம். நிச்சயமாக இது தொடர்பாக சங்கங்கள் ஆலோசித்து அரசிடம் எங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து மேல்முறையீட்டுக்கு வாய்ப்பு இருந்தால் நிச்சயமாக செய்வோம். ஆசிரியர்கள் அச்சப்பட தேவையில்லை என்ற கருத்தினை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி சார். நேயர்களே, தற்போது எழுந்திருக்கக்கூடிய சிக்கல் 2011க்கு முன்பு ஆசிரியர் பணியில் சேர்ந்த சுமார் 1 லட்சம் ஆசிரியர்கள் தொடர்பானது. இப்ப இவர்களுக்குன்னு தனியா சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வு எதுவும் நடத்தப்பட இருக்கின்றதா, அல்லது ஏற்கனவே நம்ம தேர்ச்சி மதிப்பெண் பார்த்தோம், பொது கேட்டகரிக்கு அதாவது 90 மதிப்பெண்கள் எடுத்தாதான் தேர்ச்சி பெற்றவர்களாக அறிவிக்கப்படுவார்கள். அப்படி இருக்கும்போது சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வானது நடத்தப்பட்டு குறைவான மதிப்பெண்கள் எடுத்தா போதும்னு அரசு எதுவும் சலுகை காட்டுமா? இந்த விவகாரத்துல தமிழ்நாடு அரசின் முடிவு என்னவாக இருக்க போகிறது என்பதை பொறுத்துத்தான் 1 லட்சத்துக்கும் அதிகமான அரசு ஆசிரியர்களுடைய எதிர்காலமே அடங்கியிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.